வணக்கம், welcome to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு Lunch recipe தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி சாதம், ஹெல்த்தியான ரெசிபிங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் பச்சை பட்டாணி வச்சு நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நான் கீழே தரேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ பச்சை பட்டாணி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி சாதம் செய்கிறதுக்கு இப்போ ஒரு கப் பச்சை பட்டாணி எடுத்துருக்கேங்க. இப்போ இதுக்கு பிரியாணி அரிசி 1.5 கப் எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஊற விட்டுடலாம். ரொம்ப நேரம் ஊறனா ஒரு 1/4 மணி நேரம் ஊறினா போதும். இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. இதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் தான் பாதி வெங்காயம் போட்டுக்கோங்க. இது நான் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 7-8 எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, இது கூட நான் ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நைஸாக அரைக்க வேணாங்க, கொர கொரப்பாக அரைச்சா போதும். இப்போ இந்த அளவு அரைச்சா போதும். நம்ம இப்போ குக்கர் வச்சு சாதத்தை தாளிச்சிடலாம். இப்போ குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் எண்ணெயும் நெய்யும் கலந்து சேர்க்க போகிறேன். மொத்தம் 2.5 ஸ்பூனு, 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கலாம். இப்போ நல்லா கண்ணாடி பதம் வந்துச்சு. இது கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த விழுது, இதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா. நம்ம இதை வந்து பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்துட்டு இப்போ இது கூட பச்சை பட்டாணி இதை நல்லா கலரிக்கலாம். இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து 1.5 கப்பு பிரியாணி அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு இப்போ நான் 2.25 கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா கலந்தப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு வேணும் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இது லைட்டாக கலரிட்டு இதில் இப்போ எலுமிச்சம்பழ ஜூஸு இதை சேர்த்துக்கலாம். இந்த ஒரு முறை நல்லா கலரிடலாம். ஏன்னா நம்ம தக்காளி எதுவுமே புளிப்புக்கு சேர்க்கல, அதுக்காக தான் எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்த பாசுமதி அரிசி இதை தண்ணி இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்தாச்சு. அரிசி உடையாமல் லேசாக கலரி விட்டால் போதும். அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு விசிலையும் வச்சிடலாம். இப்போ இது 2 விசில் வரட்டும். இப்போ 2 விசில் வந்துடுச்சுங்க. ப்ரெஷரும் நல்லா அடங்கிடுச்சு. நம்ம திறந்துடலாம். இப்போ லைட்டாக கலரிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான பச்சை பட்டாணி சாதம் ரெடி. பச்சை பட்டாணி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து நான் சைட் டிஷ்க்கு கருணக்கிழங்கு வறுவலும் வெங்காய தயிர் பச்சடியும் வச்சுருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.